இது சங்கர மடத்தோட கிளை. கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சங்கர மடங்க. மேலக்காவேரி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா சங்கரமடம் ஸ்டாப்பிங் வந்து நிறுத்துவாங்கங்க. இங்கே 3 பீடாதிபதிகளுடைய அதிஷ்டாங்க இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இப்போ காமாட்சி அம்மன் கோயில் உள்ளே இருக்குதுங்க. கோசாலை இருக்குதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ருக்மணி விட்டல் பாண்டுரங்கர் டெம்பிளுங்க. இது திருவிடைமருதூரில் இருக்குதுங்க. இது பக்கத்தில் போதேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய அதிஷ்டானம் இருக்குதுங்க. 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க அது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் கோசாலை இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வேத பாடசாலைகள் இருக்குதுங்க. சைவமும் வைணமும் இங்கே வைணமும் கொஞ்சம் தூரம் கழித்து சைவமும் போதிப்பாங்கங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அதிஷ்டாங்கம் போகிற வழியில் 3 ஆசிரமம் இருக்குதுங்க. அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாங்க. இதெல்லாம் ஃப்ரண்ட் வியூ, சைடு வியூ ஃபோட்டோஸுங்க. பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெல்லாம் கால் எடுத்து வைக்கணும்னா புண்ணியம் செஞ்சுருக்கணுங்க. எல்லாராலையும் இதெல்லாம் போயிட முடியாதுங்க. புண்ணியம் செஞ்சுருந்தா மட்டும்தாங்க போக முடியும். குருவுடைய அருள் இருந்தால் பரிபூர்ண சாந்தம் கிடைக்குங்க. இங்கே மனசுக்கு சாந்தமாக இருக்குங்க. இது வந்து கோசாலையுடைய ஃப்ரண்ட்டு, இது வந்து ஃப்ரண்ட் வியூங்க. கோசாலையுடைய ஃப்ரண்ட் வியூவும் வருங்க. பாருங்க, 2 கை வச்சிருக்கிற மாதிரி இருக்குங்க. அது வந்து கோசாலையுடைய ஃப்ரண்ட் வியூங்க. இங்கே பல மாடுகள் வந்து பராமரிக்கப்படுகின்றதுங்க. அப்புறம் வந்து போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து அங்கே போகிற வழியில் இருக்கக்கூடிய ஆசிரமங்க இதெல்லாம். திருவண்ணாமலையுடைய சித்தர் விசிறி சித்தருடைய ஆசிரமமும் இதுதாங்க. அப்புறம் போதேந்திர சரஸ்வதி குருவோட அருள் இருந்தால் தாங்க பரிபூர்ண சாந்தி கிடைக்கும். இதுதாங்க போதேந்திர சரஸ்வதி. இதுதாங்க 59வது பீடாதிபதி போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அதிஷ்டாங்கங்க.